ஈஸ்வரி மதுரை பாண்டிமுனி மொட்டக்கோபுரம் முனியாண்டி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. அம்மன்பட்டி கிராமத்தில் ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில் இந்த ஊரில் எப்படி இங்கே குடிசை போட்டு வாழ்ந்தாங்க, எப்படி இந்த சாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க, இந்த சாமி ஊரா வீரம் குறையாமல் இருக்கா? சாமி இருக்கணும். எங்கே கூப்பிடும் போது தத்ரூபமாக வருதோ அந்த ஊரில் சாமி நிற்கிதுன்னு அர்த்தம். சுணங்கக்கூடாது. மனுஷனுக்கு மனுஷன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மறிச்சு கட்டின காலம் போய் இப்போ ஊர் ஊருக்கு சாமி துடியாக இருக்குன்னா அந்த சாமியை மறிச்சு கட்டி விட்டு அந்த ஊருக்காரங்க நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு இருக்கிறாங்க நினைக்கிறாங்கடா.
இருக்கு இருக்கு.
லேசு கிடையாது, இதுதான் உண்மை.
உண்மை உண்மை உண்மைதானே.
உண்மையா இல்லையா? நடக்குது ஊரில். அதை உடைக்கிறேன், சாமி வரணும். நீ எதுக்கு கவலையாக உட்காந்துருக்க? My set echo வை ஏத்து. ஹலோ சேதுபதி நாடு, சேது பதிநாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை சீமையாண்டே என் வெட்டுடையாக அள்ளியம்மா. கொஞ்ச நேரம் அம்மன்பட்டி கிராமத்தில் உள்ள உங்க அண்ணன் தரும முனிய கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் நின்று காக்கிறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் எந்திரி. அட நீ ஆண்டி பரதேசி எப்ப அறியாதி முனியாண்டி, நீ காத்தது வடமதுரே எப்போ இருக்கிறது கருப்பாயூரணி, தங்கிருக்க அழகு நல்ல மட்டாயுரணி. ஏ பாண்டி முனி நீ தாவதிச்ச மதுரையிலே என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கிய அதிகாரி, என் சித்துடக்கு காரனே நீ சிவகலைக்கு வந்திறங்கு. ஆதி நலையிலே இந்த அம்மன்பட்டி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையிலே இந்த அம்மன்பட்டியில உள்ள தர்ம முனீஸ்வரருக்கு நம்ம கிழவன் சொன்னாராம், நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்த வர ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பு வாசத்துக்கும் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல்லு வீதிக்கு என் முனியனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி இந்த சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை ஒத்தக்கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிற. அப்ப கிழவேன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அன்னி தினமும் மண்டியிட்டு வேண்டிய அம்மன் பட்டியில உள்ள என் தரும முனிய காணாமுடா. அப்ப வண்டி முக்கா நீ கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம். அம்மன் பட்டியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே இந்த சாமிக்கு வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா. ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயா என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இந்த மூவேந்தர் குலத்தில பிறந்துட்டு இந்த மறவர் குலத்தில பிறந்துட்ட மக்க கிழக்க கிநாடு போறாரு. அம்மன்பட்டி கிழவே கிழக்கு கிநாடு போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு. அப்ப கிளவி சொன்னுச்சான், இந்த கண்டை வாங்கி வந்து என்ன செய்ய போறேன், இது நம்ம தர்ம முனீஸ்வர கோயில் மாடா வளர்க்க போறேன். கண்டு வளருது அம்மன் பட்டி கம்மா கரையில காவாருதுடா நம்ம மாடு. மாடு பெருசாகுது, இந்த ஊரை சுத்தி கோயில் மாடு மணிச்சத்தம் கேக்குது. அப்ப அம்மன் பட்டி ஊரு கூட்டம் போட்டு நம்ம கிழவே இந்த மாடை ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப மாடு விளையாடலைன்னா அம்மன் பட்டி ஊருக்கு அசிங்கம் ஒண்ணு ஊரு மக்க வரமறுக்கே. அப்ப கிழவன் துணிச்சலா ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு. அப்ப கிழவி சொல்லுச்சான், மாலையிட்ட எங்கனவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போற. அப்ப வலது கொம்புல தரும முனிய, இடது கொம்புல கருப்பனும், அப்ப துமுள்ள நொண்டி முனிய நிக்கிறான்டா. வெட்டும் பறியுது கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. அப்ப வாடிய தாண்டுது இந்த அம்மன் பட்டி சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது இந்த சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப தொட்ட எதிரிக்கெல்லாம் குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, இந்த அம்மன் பட்டி சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா.
கள்ளிசரி நல்ல கம்மாயாய் நாம் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் அம்மன்பட்டி கிராமத்துல உள்ள இந்த தரும முனிய அங்காள ஈஸ்வரிய இங்கே உள்ள இந்த முனியாண்டியும் நொண்டி சாமியும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு இந்த ஊரு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி நீ கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம எந்திரி. தங்க நல்ல புட்டியாரோவா சாமி புடியாரோவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புட்டியாரோவா சாமி புடியாரோவா, சாஞ்சாடும் தருமமுனி கோவிச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, தனலாட வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா, விளையாடு நொண்டி சாமி. பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி நீ பதினெட்டாம் படியான பேரு வந்த உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடு.
லீ நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, விளையாட வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பே வரும்போது அந்த ஏழு கன்னிமார்களை நாங்க அக்கா தங்கச்சி எங்க அண்ணே இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம் என்று சொல்லி மலட்டாட்டு தண்ணியில வந்துட்டா என் தீர்த்தக்கராக்கு
ஏ மார்பளவு தண்ணியில கருப்பன் தண்ணியில, ஏ மந்தோண்டி வாராரடா கருப்பன் வாராரடா. ஏ
தடைய நல்ல விரிச்சு போட்டு என் தாய மங்கள முத்து மாரியா காணாமுடோய்.
இக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பன் கால்களுக்கு வீச்சி பூவு சல்லடம்மா கருப்பா சல்லடம்மா.
என் அள்ளி வைக்கும் என் கால்களுக்கு என் பிச்சி பூவு சல்லடம்மா சாமி சல்லடம்மா.
ஏய் அட மண்டியிடும் அந்த கால்களுக்கு மாதிலம்பு சல்லடம்மா கருப்பன் சல்லடம்மா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடம்மா சாமி சல்லடம்மா.
உன்னை வைக்கும் கால்களுக்கு கருப்பன் கால்களுக்கு முல்ல பூவு சல்லடம்மா உனக்கு சல்லடம்மா.
ஏ கொஞ்சம் வைக்கும் என் கால்களுக்கு இனிக்கும் பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏய் ம். ஏய் அங்கே குத்த வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடம்மா கருப்பேன் சல்லடம்மா.
கோண நல்ல கொண்ட ஓட்டு டேய் டேய் கோண நல்ல கொண்ட ஓட்டு சாமி கொண்ட ஓட்டு குமுறுதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஏய் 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 சாமி அங்கே கோண நல்ல கொண்ட ஓட்டு கருப்பன் கொண்ட ஓட்டு ஏ கோத்தா முத்து பல்லழகா வாரா பல்லழகு.
அடடட கரை உரண்ட வெள்ளத்தில என் கருப்பே பெட்டிடா தன்னந்தனியா ஒத்தையில ஆங்கார காளியம்மா.
அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டி தூக்கி அடிவாரா ஓடி வாரா காளி ஓடி வாரா குதிரா கொண்டு கல்ல ஓடி வாரா அடி ஆடி வாரா கருப்பன் ஆடி வாரா. ஏய் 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 ஆடி வாரா ஆடி வாரா அங்காளம்மா ஆதி மலையனூர் அங்காளம்மா ஓடி வாரா காளியம்மா ஓசையிட இந்நேரம்மா. ஆடி வாரா ஆடி வாரா அங்காளம்மா ஏய் ஆதி மலையனூர் அங்காளம்மா ஓடி வாரா காளியம்மா ஓசையிட இந்நேரம்மா. ஏய், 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 ஏய். வெப்பிலை கையில் எடுத்து ஆடி வரா காத்தாளம்மா வெப்பிலை கையில் எடுத்து ஆடி வரா முத்தாளம்மா வெப்பிலை காரிய மாரியம்மா விளையாடு நாயகிய மாரியம்மா வேப்பிலை காரிய மாரியம்மா விளையாடும் நாயகிய காளியம்மா. ஆடி வாரா ஆடி வாரா அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடி வாரா காளியம்மா ஊசையிட இந்நேரம்மா.